வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு யார் யாருக்கு பத்திரிக்கை வைக்கணும் எல்லோரும் கொடுத்தாச்சுல அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்க, அப்போ தான் வந்துட்டு ரேவதிக்கு ஞாபகம் வருது, அம்மா டிரைவர் உன்னோட அம்மாவுக்கு பத்திரிக்கை வைக்கணும்ல அப்படின்னு சொல்ல, அதை கேட்டதும் மயில் அவங்க மாமனார் கார்த்தியெல்லாம் ஷாக் ஆகிடுறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி படக்குன்னு, இல்லை இல்லை அதெல்லாம் வேணாம், அவங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காது, அவங்க எங்கேயும் அலைய மாட்டாங்க, வீட்டிலே தான் இருக்க ஆசைப்படுவாங்க அப்படின்னு சொல்லிடுற. இல்லை இல்லை கண்டிப்பாக அவங்களுக்கு நான் பத்திரிக்கை வைக்கணும், அவங்கள பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நான் கூப்பிட்டா கண்டிப்பாக வருவாங்க, என்னோட கல்யாணத்துக்கு அவங்க வராமல் இருப்பாங்களா, அம்மா அவங்க ரொம்ப நல்லவங்கம்மா அப்படின்னு சொல்ல, அப்படியா நீ பார்த்து பேசியிருக்கே அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா ஒரு தடவை அவங்கள பார்த்து பேசியிருக்கேன் அப்படின்னு சொன்னதுமே இங்கிட்ட வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அதை கேட்டு சந்தோஷப்படுறாங்க. ஆனால் சந்திரா மட்டும் பயங்கரமாக கோவத்தில் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏ ரேவதி நீ கொஞ்சம் அமைதியாரு, யார் யாருக்கிட்டலாம் பழக்க வச்சுக்கணும்னு உனக்கு கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லாமல் போச்சு, வர வர இவன் போக்கே சரியில்லைக்கா, இவங்கள மாதிரி ஆளுங்கெல்லாம் மண்டபத்துக்குள்ளே விட்டா நம்மளெல்லாம் என்ன பண்ணப்பாங்க, நம்மளோட மானம் காற்றுல பறக்கும், இந்த மாதிரி பஞ்ச பரதேசிங்களெல்லாம் வீட்டு வரைக்கும் வர்றதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவங்க மாமனாருக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. கார்த்தி வந்துட்டு அவங்க மாமாவை பார்க்க, ஏய் சந்திரா நிறுத்து, என்ன நானும் பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப ஓவராக தான் பேசிக்கிட்டு இருக்கேன், யாரையும் இப்படி பேசாத தயவுசெய்து, ஏழைங்கன்னா உனக்கு என்ன அவ்வளோ இலக்காரமாக போச்சு, எங்கேருந்து வந்துச்சு இந்த திமிரு உனக்கு, பணக்காரி அப்படி இப்படின்னு ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்க, எந்த இடத்துல இருந்து வந்தோன்றதை நம்ம மறந்துடக்கூடாது அப்படின்னு சொல்ல, மாமா நான் என்ன தப்பாக சொல்லிட்டேன், போயும் போய் அந்த டிரைவருக்காக என்ன திட்டுறீங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு சந்திரா நீ பண்ணது தப்பு, டிரைவரை இப்படிலாம் பேசுனது தப்பு தானே, அதான் மாமா உனக்கு கண்டிக்காரு, இனிமே அப்படிலாம் பேசாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. ச்சே என்ன இது, அவனுக்கு எதிராக எது பண்ணாலும் எல்லாருமே நம்மளை வளைச்சு வளைச்சு திட்டுறாங்களே, இத்தனை நாள் அவனுக்கு ஆப்போசிட்டாக பேசிகிட்டு இருந்த மாமா அக்காவுமே கூட அவனை கொஞ்சம் மாதிரில பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா மனசில் யோசித்துக்கிறேன். இங்கிட்ட வந்துட்டு மயில மனசில் நினைக்கிறாங்க, ஆத்தடியாத்தா தங்கச்சி குடும்பத்தை பேசவுமே மாமாக்கு வந்துச்சு ஒரு கோவம் பொங்கில எழுறாரு, கிரேட் மாமா நீங்கள் சரியான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கிறேன். இங்கிட்ட வந்துட்டு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, அவள் பேசினது எது மனசில் வச்சுக்காத ராஜா, இங்கே பாரு நாங்கள் எல்லாருமே உங்கள் அம்மாவை பார்க்கணுன்னு ஆசைப்படுறோம், அவங்க கண்டிப்பாக கல்யாணத்துக்கு வரணும், அவங்களும் கல்யாணத்தில் கலந்துக்கிட்டா நல்லது தானே, நீ இந்த வீட்டில் எவ்வளோ நாள் வேலை பார்த்துட்டு இருக்க, இங்கே தான் இருக்க, நல்ல பையன், உன்னை மாதிரி ஒரு நல்ல பையனை பெற்ற அம்மாவை நாங்களும் பார்க்க வேணாமா, இங்கே பாரு அம்மா கிட்ட பேசுறதுல ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டோம், நீ ஃபோன் போட்டு அவங்கள பார்க்கணுமான்னு கேளு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வெயிட் பண்ணி கூட பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்ல, எங்கிட்ட வந்துட்டு சந்திரா யோசிக்கிறாங்க, இந்த அந்த அக்காவுக்கு என்னதான் ஆச்சு, அவங்க அம்மாவெல்லாம் பார்க்கணும்னு இப்படி பிடிச்சி தொங்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்ல, கார்த்திக் என்ன பண்ணுறேன்னே தெரில, ஆமாம் ஃபோன் போடு ஃபோன் போடுன்னு வேற ரேவதி வேற சொல்லிட்டு இருக்க, சரி மேடம் ஒரு நிமிஷம் நான் எங்கள் அம்மா கிட்ட பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போய் வந்துட்டு அபிராமிக்கு தான் கால் பண்ணுறாங்க. அபிராமி வந்துட்டு ஃபோன் அட்டன் பண்ணி, சொல்லுப்பா இவ்வளோ நாள் ஃபோனே காணும், என்ன இது இந்த அம்மா அவள் வரலையா அப்படின்னு சொல்ல, அம்மா அதெல்லாம் இல்லாமல் இல்லைம்மா, இப்போ இங்கே ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு, இவங்க எல்லாரும் உங்களை பார்க்கணும்னு சொல்கிறாங்க, ரேவதி கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்கிறதுக்காக அப்படின்னு சொல்ல, அப்படியாப்பா எனக்கு அண்ணனெல்லாம் பார்க்கணும்னு ஆசை தான் அப்படின்னு சொல்ல, அம்மா என்ன விளாடுறீங்களா, அத்தை மட்டும் உங்களை பார்த்தா அவ்வளோதான், நம்ம போட்டு வச்ச பிளான் எல்லாம் உடஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா நீ சொல்கிறது சரிதான், இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்க, அதே சமயத்தில் வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.